Aram channel நண்பர்களுக்கு வணக்கம். tiruvallur அருகே உள்ள செவ்வாப்பேட்டை மக்களுக்கு ஒரு சூப்பரான குட் நியூஸ். செவ்வாப்பேட்டை ரயில் நிலையத்திற்கு அருகே அமைக்கப்பட்டு வரும் புதிய ரயில்வே சுரங்கப்பாதை, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம Aram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. tiruvallur அருகே செவ்வாப்பேட்டை ரயில் நிலையம் சென்னை அரக்கோணம் ரயில்வே மார்க்கத்தில் அமைந்துள்ளது. இந்த ரயில் நிலையம் வழியாக தினந்தோறும் இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட மின்சார ரயில்கள் ஆந்திரா, கர்நாடகா, கேரளா உள்ளிட்ட வெளிமாநிலங்களுக்கு செல்லும் விரைவு ரயில்கள், சரக்கு ரயில்கள் சென்று வருவதால் அடிக்கடி இந்த ரயில்வே கேட் மூடப்பட்டு வந்தது. இந்த ரயில் நிலையத்திலிருந்து செவ்வாப்பேட்டை, திருவூர், அரண்வாயில், அரண்வாயில் குப்பம், கொப்பூர், வெள்ளேரித்தாங்கல், பாப்பரம்பாக்கம், தொழுவூர், தண்ணீர்குளம், சிறுகடல், அயத்தூர், தொட்டிக்கலை, கிளாம்பாக்கம் என முப்பதுக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் தினந்தோறும் ரயில் மூலம் சென்னை, அரக்கோணம், திருத்தணி போன்ற பகுதிகளுக்கு வேலைக்கு சென்று வருகிறார்கள். ஆவடி tiruvallur சாலையுடன் திருவூர் பகுதியை இணைக்கும் வகையில் ரயில் நிலையத்தில் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ரயில்வே மேம்பாலம் அமைக்கும் பணி தொடங்கியது. ஆனால் பணிகள் முழுமை பெறாமல் கிடப்பில் போடப்பட்டது. இதன் காரணமாக ரயில் பயணிகள் மற்றும் பொதுமக்கள் என பலதரப்பட்ட மக்களும் பாதிக்கப்பட்டனர். இந்த ரயில்வே கேட்டை கடந்து செல்லும் போது பல்வேறு விபத்துகள் நடந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு இந்த ரயில்வே கேட் முழுவதுமாக மூடப்பட்டது. இதைத் தொடர்ந்து இந்த பகுதியில் போக்குவரத்து முற்றிலுமாக துண்டிக்கப்பட்டது. இதன் காரணமாக இவ்வழியே செல்லும் பதினைந்துக்கும் மேற்பட்ட கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்கள், பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகள் அவதிப்பட்டு வந்தனர். பலர் ரயில் விபத்தில் சிக்கி உயிரிழந்தனர். வெறும் பதினைந்து மாதங்களில் கட்டி முடிக்க திட்டமிடப்பட்டு துவங்கிய பணிகள் பல ஆண்டுகள் முடிவடைந்தும் நிறைவடையாமல் கிடப்பில் போடப்பட்டது. செவ்வாப்பேட்டை ரயில்வே கேட்டின் ஒருபுறமான திருவூர் பகுதியில் மேம்பாலம் அமைக்கும் பணி பெருமளவில் முடிந்துள்ளது. அதே நேரத்தில் ரயில்வே கேட்டின் மற்றொரு புறமான செவ்வாப்பேட்டை ரோடு பகுதியில் மேம்பால பணிக்கு தேவையான நிலம் கையகப்படுத்துவதில் சிக்கல் ஏற்பட்டது. இதன் காரணமாக செவ்வாப்பேட்டை ரயில் நிலையத்தில் பயணிகள் உட்பட சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த கிராம மக்கள் செவ்வாப்பேட்டை ரயில் நிலையத்தில் மேம்பாலம் அமைக்கும் பணியை உடனடியாக முடித்துக் கொடுக்க வேண்டும் என வலியுறுத்தி ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் அதன் அருகே உள்ள சுரங்கப்பாதை பணியை விரைவில் முடித்து வைக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். இதனிடையே மேம்பால பணிகள் அவ்வப்போது தொடங்குவதும் கிடப்பில் போடப்படுவதுமாக இருந்து வந்தது. இந்த நிலையில் தற்காலிகமாக செவ்வாப்பேட்டை ரயில் நிலையம் அருகே உள்ள ரயில்வே பாலத்தின் கீழ் வாகனங்கள் செல்வதற்காக ஆயத்தப்படுத்தி கொடுத்திருந்த நிலையில் மழைக்காலங்களில் ரயில்வே பாலத்தின் கீழ் தண்ணீர் தேங்கி நிற்பதால் அவ்வழியே செல்லும் பொதுமக்கள், இருசக்கர வாகன ஓட்டிகள், பள்ளிக்கு செல்லும் மாணவ மாணவிகள், கர்ப்பிணி பெண்கள், நோயாளிகள் என பலர் கடும் அவதிக்குள்ளாகி வந்தனர். மேலும் தேங்கி நிற்கும் தண்ணீரை கடக்கும் போது பாம்பு, விஷப்பூச்சிகள் தாக்குவதாகவும், இரவு நேரங்களில் சிலர் குண்டும் குழியுமான சாலையில் பைக்கில் செல்லும் போது தவறி கீழே விழுந்து காயமடைவதாகவும் குற்றம் சாட்டி வருகின்றனர். இந்நிலையில் தற்போது ரயில்வே சுரங்கப்பாதை அமைக்கும் பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. ரயில் நிலையத்திலிருந்து மிக அருகிலேயே இந்த சுரங்கப்பாதை அமைக்கப்பட்டு வருகிறது. இந்த சுரங்கப்பாதை பெரிய சாலை வசதிகளுடன் அமைக்கப்பட்டு வருகிறது.
ஏற்கனவே பொதுமக்கள் பயன்படுத்தி வந்த சுரங்கப்பாதை மிக குறுகியதாகவும் இருள் சூழ்ந்ததாகவும் சாலைகள் பள்ளம் மேடாகவும் இருந்தன. மேலும் ரயில் நிலையத்திலிருந்து அதிக தூரம் சென்றுதான் இருப்பு பாதையை கடக்க வேண்டியிருந்தது. தற்போது இந்த சுரங்கப்பாதை பணிகள் நடைபெற்று வருவதால் பழைய சுரங்கப்பாதைக்கு செல்ல ஏற்கனவே பயன்பாட்டில் ரயில் நிலையத்தை ஒட்டியபடி சென்ற சாலை அடைக்கப்பட்டுள்ளது. தற்காலிகமாக ராயல் விஷன் இன்ஸ்டிடியூட் வழியாக சாலை அமைத்து கொடுக்கப்பட்டுள்ளது. அதேபோல் மறுபுறமும் தற்காலிக சாலை அமைக்கப்பட்டு திருவூர் மெயின் சாலைக்கு செல்லும் வழியில் இணைக்கப்பட்டுள்ளது. பல ஆண்டுகளாக மேம்பாலம் பல ஆண்டுகளாக மேம்பாலம் கிடப்பில் போடப்பட்டுள்ள நிலையில் இந்த ரயில்வே சுரங்கப்பாதை அமைக்கப்பட்டு விரைவில் பயன்பாட்டுக்கு வரும் பட்சத்தில் செவ்வாப்பேட்டை மக்களின் பல ஆண்டுகால தவம் பலித்துள்ளது. இதனால் செவ்வாப்பேட்டை மற்றும் அதை சுற்றியுள்ள கிராம மக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.